எங்க வீட்டுக்குள்ள வந்து வாராகி அம்மன் வரணும் அப்படின்னு எங்க அம்மா அந்த சிலையை பார்த்து அழகா இருக்குல்ல இந்த பொம்மை, இது வாங்கிட்டு போலாண்டி அப்படின்னு கிரி ட்ரேடர்ஸ்ல சொல்றாங்க. நாங்களும் வாங்கிட்டு வரோம். அட்டடபால வராங்க, டைனிங் டேபிள் உட்காடுறாங்க, எடுத்து அவங்கள பூஜை ரூம்ல வைக்கிறோம். அம்மா கும்பிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்க கூர்குக்கு ஹாலிடேக்கு போயிடுறோம். 3 நாட்கள் எங்க வீட்டுல இருக்கிற அக்கா வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அக்கா உரும்புற சத்தம் கேக்குது, பாத்திரம் பறக்குது, என்னன்னே புரியலக்கா அப்படின்னு. நான் திரும்பி வந்துட்டு ஒரு வாராகி உபாசகருக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன், ஐயா என்னன்னே புரியல, சத்தம்ன்றாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க, வாராகியை கரெக்டா கூட்டிட்டு வந்தோமா இல்லையான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நான் கேட்கும்பொழுது அவர் சொன்னாரு, நீ பயப்படாம படுத்து தூங்கு, உனக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பதில் சொல்லுவா அப்படின்ட்டு. அந்த வாராகி அம்மன் வந்தாங்க. நீ என்ன அட்டடபால என்ன தூக்கிட்டு வர, பல்லாக்குல என்ன தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல 48வது நாள் ஒரு மண்டலம் முடியறதுக்குள்ள அந்த அம்மனை டெக்கரேட் பண்ணி பல்லாக்குல தூக்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு அந்த அம்மா உட்கார வச்சு நான் சந்தோஷமா சௌக்கியமா இருக்கேன். இன்னைக்கு நான் திரும்பி ஜீ தமிழ் வரதுக்கு காரணமாகவும் இருந்தது அந்த வாராகி அம்மன் தான்.
வாராகி அன்னையே போற்றி போற்றி.